நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஏரியாவில் ஒரு நபர் இறந்துட்டார். அவருடைய இறப்புக்கு முதல்ல ஒரு ஆழ்ந்த இரங்கல். அந்த இறப்பில் வந்து பறை இசை வச்சுருந்தாங்க. அப்புறம் டிஃபன் சாப்பிட்ற இடத்துல அந்த பறை இசை கலைஞர்களை பார்த்தேன். நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், நண்பா, இந்த சாவு மோளம் அடித்து முடிக்கும் பொழுது ஒரு மூணு முறை தானே அடித்து முடிக்கிறீங்க, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த கலைஞர்கள் சொன்னது வந்து அது ஒரு தீர்மானம், இது பெரியவங்க காலகாலமாக அப்படி பண்ணாங்க, நாங்களும் அதை பண்ணுறோம் அப்படின்னாங்க. சரி நண்பா, அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க கொஞ்சம் வியப்பாக என்னை பார்த்தாங்க. ஏன் அங்கே சாப்பிட்ற இடத்துல இருக்கிற எல்லாரும் என்னை என்னை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நான் நாலடியார்னு ஒரு புத்தகம் இருக்குது, தமிழ் பழைய புத்தகம், அது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு புத்தகம். பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு இருக்குது. அதில் பல புத்தகம் வருது, அதில் திருக்குறளும் வருது. அந்த வரிசையில் நாலடியார்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் பறை இசை பற்றி ஒரு பாட்டு இருக்குது. கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்று அலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் மனங்கொண்டு ஈண்டு உன் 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 என்று உரைப்பாரை தொன் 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 ஒலிக்கும் பறை அப்படின்றது தான் அந்த பாட்டு. இப்போ நம்ம பேசுனால அவங்கக்கிட்ட எதனால் மூணு முறை அடித்து முடிக்கிறீங்கன்னு அதற்கு விளக்கம் தரக்கூடிய பாட்டு. க திருமணம் செய்து கொண்டு இந்த வாழ்க்கை இருக்குது இருக்குதுன்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கீங்களே, உங்கள் எதிரிலேயே ஒருத்தன் செத்துட்டான் பாருங்கள், இந்த வாழ்க்கை இல்லை இல்லை இல்லை, இதுதான் அதற்கான பொருள் என்பதை அந்த நண்பர்கள்ட்ட சொல்லும் பொழுது அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க என்கிட்ட, ஆனாலும் எங்களுக்கு மரியாதை இல்லைங்களே அண்ணா, எங்களை ஒரு மாதிரி கிண்டலாக பார்க்குறாங்க, எங்களை சரியாக அவங்க கவனிக்க மாட்றாங்க, எங்களை மோளடிக்கும் போது எங்களை ஒரு மாதிரி மதிக்காத எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுடைய வருத்தத்தை தெரிவித்தாங்க. நான் ஒரு செய்தி சொன்னேன் அவங்ககிட்ட, நண்பா, நீங்கள் மிக அற்புதமான ஒரு கலையை செஞ்சிட்ருக்கீங்க, இதில் வ வருத்தப்பட வேண்டிய எந்த ஒரு ச ஒரு கவலையும் உங்களுக்கு வேணான்னு சொல்லிவிட்டு அப்புறம் கடைசியாக அவங்ககிட்ட சொன்னேன். அது சொல்லப்படாத ஒரு செய்தி என்னென்னா, இப்போ பறையிசை கலைஞர்களை கிண்டல் பண்ணி பார்க்குற எல்லாருமே வந்து நாளைய பிணங்கள் தான். இவங்க என்னன்னு சொல்கிறாங்க, அந்த இசையின் வழியாக ஒரு பெரிய ஃபிலாசபி சொல்கிறாங்க. நாளை என்பது நமக்கு இல்லை, இந்த நொடி சந்தோஷமாக அன்பாக வாழுங்கன்றது தான் அந்த இசையின் அந்த கலையின் நோக்கம். கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்று அலற பிணங்கொண்டு காட்டுவிப்பார் மனங்கொண்டு ஈண்டு உன் உன் என்று உரைப்பாரை தொன் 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 ஒலிக்கும் பறை. நன்றி, வணக்கம்.